ஃபாஸ்டிங் பிளட் சுகர் 100க்கும் 125க்கும் இடையில இருந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு டயபெட்டிக் நோய் வந்துட்டுன்னு சொல்லலாமா என்று சொல்கிறது தான் கேள்வி எங்கட. அதுக்கான விட, அவர் டயபெட்டிக் நோயாளி அல்ல. அவர் உடம்புல இருக்கக்கூடிய அந்த சுகர் அளவு டயபெட்டிக் என்று சொல்கிற அளவுக்கு அவரை லேபிள் பண்ணுறதுக்கு போதுமானதாக அல்ல. ஆனால் அவர உடம்புல இருக்கக்கூடிய அந்த இன்சுலின் இப்போ சரியான முறையில் வேலை செய்ய இயலாம ஒரு தடமாற்றத்தை காணுது. இப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன் அவருக்கு உருவாகுது. ஸோ இதை நாங்கள் மெடிக்கல் என்ன சொல்லுவோம்? ப்ரீ டயபெட்டிஸ் சொல்லி நாங்கள் அழைப்போம். அதாவது டயபெட்டிக்னு சொல்கிற நோய் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முந்தி ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஸோ இந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒருத்தர், இவருக்கு உண்மையாக டயபெட்டிக் இருக்கா இல்லையான்னு சொல்லி நாங்கள் மேலதிகமாக ரெண்டு பரிசோதனை செய்து முதலாவது டயபெட்டிக் இல்லைன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளணும். அந்த ரெண்டு பரிசோதனைகளும் HbA1c சொல்லக்கூடிய ஒரு பரிசோதனை, அதில் ஒரு பெர்சன்டேஜ் வந்து வரும். அதே மாதிரி ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லி ஒரு பரிசோதனை இருக்குது. 75 மில்லிகிராம் குளுக்கோஸ் வந்து குடிச்சு அதில் இருந்து 2 ஹவர்ஸுக்கு பிறகு அவரை பிளட்டை செக் பண்ணி பார்க்குறது. அதில் இருந்து ஒரு வேல்யூ ஒன்று வரும். அந்த வேல்யூகளில் வந்து டயபெட்டிக்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆக்கிறதுக்குரிய வேல்யூ சுகர் அளவு வந்து காட்டுச்சுன்னு சொன்னால் அவருக்கு உண்மையாக டயபெட்டிக் தான். ஆனால் அந்த வேல்யூ டயபெட்டிக்னு சொல்கிற வேல்யூவை காட்டாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த கண்டிஷன் அவருக்கு நாங்கள் சொல்கிறது ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம் கண்டிஷன். ஸோ இதில் மிகவும் சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னால், இது முற்றிலுமாக ரிவர்சிபிள், அதாவது நாங்கள் திருத்தி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு கண்டிஷன். ஸோ டயபெட்டிஸ்ன்னு சொல்கிற நோய் வந்துட்டுன்னு சொன்னால் அதை திருத்தி அமைக்க முடியாது. ஒருத்தருக்கு நோய் டயபெட்டிஸ்ன்னு சொல்லி வந்துட்டுன்னு சொன்னால் அது டயபெட்டிக் தான் அவருக்கு. அது அநேகமாக வாழ்நாள் முழுக்க அந்த டயபெட்டிக்ஸ்னு சொல்கிற அந்த நோய் அவருடைய தான் இருக்க போகுது. ஆனால் ப்ரீ டயபெட்டிஸ் என்று சொல்கிற அந்த கண்டிஷனில் இருக்கிற ஒருத்தர் இப்போ இருந்தே சில விடயங்களை செய்வதன் மூலமாக அவருக்கு டயபெட்டிக் எதிர்காலத்தில் வாரத்தை முற்று முழுதாக அவர் தவிர்ந்து கொள்ளலாம். ஸோ அவர் என்ன செய்யணும்? அவர் சாப்பாட்டு பழக்க வழக்கங்களில் பாரிய மாற்றத்தை கொண்டு வரணும். சுகர், மாச்சத்துள்ள சாப்பாடு, இனிப்பு பண்டங்கள், அந்த சாப்பாடுகளோட அளவு முழுமையாக குறைச்சி ஒரு பேலன்ஸான சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு அவர் பழகணும். ஃபாஸ்ட் ஃபுட் அளவை வந்து கடுமையாக குறைக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு கிழமையில் ஆக குறைஞ்சது 5 நாளாவது ஏதாவது ஒரு உடற்பயிற்சி வந்து அவர் கட்டாயம் செய்யணும்.
உடற்பயிற்சி 45 நிமிடத்திலிருந்து ஒரு மணித்தியாலம் வரங்காட்டிலும் ஒரு உடற்பயிற்சி உண்டு குறைஞ்சது 5 நாள் கட்டாயம் செய்யணும். மூன்றாவதாக அவருக்குள்ள ஏதாவது கெட்ட பழக்கங்கள், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற கெட்ட பழக்கங்கள் இருக்குன்னு சொன்னால் அதை வந்து அவர் முற்றாக நிப்பாட்டணும். ஸோ இந்த life style changes, dietary modifications செய்வதன் மூலமாக எதிர்காலத்தில் அவருக்கு டயபெட்டிஸ் சொல்கிற அந்த நோய் உருவாகிறத வந்து அவர் தடுத்து கொள்ளலாம். ஏன் நாங்கள் டயபெட்டிஸை பற்றி கடுமையாக காய்ச்சிட்டு இருக்கோம் சொல்லி உங்களுக்கு தெரியுமா? டயபெட்டிஸ் சொல்கிறது ஒரு மனிதனுக்கு டயபெட்டிக்னு சொல்கிற நோய் இருக்கிறன்னு சொல்கிறது உடம்புல பல நோய்கள் இருக்கிறதுக்கு சமன்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ வருமுன் காப்பதே மிகச்சிறந்தது.